PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். IPL 17வது சீசன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோலாகலமா சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில ஆரம்பிச்சுச்சு. இதில ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு டீமும் விளையாண்டாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பிரெடிக்ட் பண்ண மாரி சென்னை வந்து சூப்பரா வின் பண்ணிட்டாங்க. சென்னைக்கு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸியான டீம் தான். ஆனா, அந்த டீம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லாவே இருந்தாங்க. இந்த ஸ்குவாடு. ஆனா, அந்த ஸ்குவாட பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா விளையாடாம, இந்த டாப் ஆர்டர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து லாஸ் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே டீம் பார்த்தீங்கன்னா, டாப்ல வந்துட்டு சூப்பரா வின் பண்ணி இந்த மேட்ச அழகா சூப்பரா கொண்டு போனாங்க. பவுலர் பார்த்தீங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ்ல முஸ்தபிசுர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா, அழகா சூப்பரா பவுலிங் போட்டு 4 விக்கெட்ட சூப்பரா வின் பண்ணியிருந்தாரு. அந்த அளவுக்கு செம்ம பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு முஸ்தபிசுர் ரஹ்மானு. அதே மாரி பார்த்தீங்கன்னா, ரச்சின் ரவீந்திரா, டேர்லி மிச்சல்னு சொல்லிட்டு இந்த புதுமுக வீரர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு நல்ல பங்களிப்பு குடுத்துட்டு சூப்பரா வின் பண்ணியிருந்தாங்க மேட்ச. அதே மாரி பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டீம்ல புதுமுக வீரரான கேமரூன் கிரீன் பார்த்தீங்கன்னா, பேட்டிங்ல சொதப்புனாலுமே பவுலிங்ல அழகா சூப்பரா பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா, டக் அவுட் ஆயிட்டாரு. அவர் அவர் கொஞ்சம் விளையாண்டுருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ரன் கொஞ்சம் இன்கிரீஸ் ஆயிருக்கும் பெங்களூர் டீமுக்கு. ஆனா வந்து சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கிடையாது. ஆனா எப்பயுமே பெங்களூர் டீம்ல பார்த்தீங்கன்னா, டாப் ஆர்டர் தான் சூப்பரா விளையாடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் சொதப்புவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, டாப் ஆர்டர் விளையாண்டாங்க, மிடில் ஆர்டர் விளையாடல. ஆனா லோவர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா, செம்மையா விளையாண்டாங்க. செம்ம பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. அனுஜ் ராவத்தும், தினேஷ் கார்த்திக்கும். கிட்டத்தட்ட அவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டுமே 80 ரன்னுக்கு மேல அவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டுமே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா, செம்மையா இருந்துச்சு. ஏன்னா 78 ரன்னுக்கு 5 விக்கெட் இருந்தாங்க. 173 ரன்னுக்கு தான் 6 விக்கெட். அதாவது லாஸ்ட் விக்கெட் பார்த்தீங்கன்னா, ரன் அவுட். வேற வழியே இல்லாம அது ரன் அவுட் ஓடி ரன் அவுட் ஆனாரு. அந்த விக்கெட் மட்டும் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா, விக்கெட் இல்லன்னு பார்த்தீங்கன்னா, 2 பேரும் not out. அவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டுமே கிட்டத்தட்ட 90 ரன்ஸ்க்கு அபோவ். அந்த அளவுக்கு இருந்துச்சு. சூப்பரா விளையாண்டாங்க. பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா, 5 பவுலர் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. 5 பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா, அதில துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பென்சிவா போயிருந்தாரு. 47 ரன்னு. முஸ்தபிசுர் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா, 4 ஓவர் போட்டு 29 ரன் குடுத்திருந்தாரு. அவரு செம்ம பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு. இன்னொரு விக்கெட் பார்த்தீங்கன்னா, தீபக் சஹர் விக்கெட். தீபக் சஹரும் பார்த்தீங்கன்னா, சூப்பரா ஒரு மிடில்ல பார்த்தீங்கன்னா, சூப்பரா போட்டாரு. ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா, அவரு சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அவரோட விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா, செம்மையா இருந்துச்சு. ஏன்னா, அவரு தான் மேக்ஸ்வெல்லே விக்கெட் எடுத்தது. சரியான பால். அந்த பால் ஆடிருக்க கூடாது மேக்ஸ்வெல். ஆனா மேக்ஸ்வெல் விளையாண்டுருவாரு. விளையாண்ட வேகத்துல வெளியில போயிருவாரு. 2 பேர் ரஜத் பட்டிதாரும் டக் அவுட் ஆவாரு. மேக்ஸ்வெல்லும் பார்த்தீங்கன்னா, டக் அவுட் ஆவாரு. செம்மையா இருந்துச்சு இன்னைக்கு. ஆனா இத விட பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆர்சிபி டீமோட பேட்டிங் பார்த்தா இன்னைக்கு நான் கொஞ்சம் வியந்தேன். ஏன்னா எப்புட்றா இந்த அளவுக்கு விளையாண்டாங்க இவங்க 2 பேருசுமே இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அனுஜ் ராவத்தும், தினேஷ் கார்த்திக்கும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க 2 பேத்தோட பெர்ஃபார்மன்ஸ் தான் டீமே தூக்கி நிறுத்துனுச்சு 173 ரன்ஸ்க்கு. 174 ரன்ஸ் அடிச்சா வின்னிங்ன்ற டார்கெட்டை நோக்கி தான் களமிறங்கினாங்க சென்னை டீமு. சென்னை டீமோட ஓப்பனர்ஸுமே சூப்பராக விளையாண்டாங்க. சென்னை டீமோட எப்படி பெங்களூர் டீமோட ஓப்பனர்ஸ் விளையாண்டாங்களோ சேம் அதே மாதிரி தான் சென்னை டீமோட ஓப்பனர்ஸ் விளையாண்டாங்க. விராட் கோலி பொறுமையாக விளையாண்டாரு, டூப்ளிசிஸ் அடிச்சு விளையாண்டுட்டு இருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அடிச்சு விளையாண்டுட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் பொறுமையாக விளையாண்டாரு, அடிச்சு விளையாண்டாரு. அந்த அளவுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் விளையாண்டாரு. ஒரு 2-3 பால் அடிச்சாருன்னா மீதி பால்லாம் டாட் பண்ணி தான் விளையாண்டாரு. நீங்க நினைக்கலாம், என்னடா 15 ரன்னு நீங்க இப்படி இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. 15 ரன்னுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு அங்கமாக தான் நான் பார்க்குறேன். அவங்களோட பார்ட்னர்ஷிப்ன்றது பார்த்தீங்கன்னா 38 ரன்னு. அந்த பார்ட்னர்ஷிப்ல ஒரு அங்கமாக நான் பார்க்குறேன். 3 கிட்டத்தட்ட 4 ஓவருக்கு 38 ரன்னு, கிட்டத்தட்ட ஒரு 10 ரன்னுக்கு பக்கம் தான் அவங்க அடிச்சிருந்தாங்க. நான் பார்ட்னர்ஷிப்ல சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க வந்து பார்ட்னர்ஷிப்புக்கும் இதுக்கும் குழப்பிக்காதீங்க. அந்த மாதிரி தான். ஆனால் ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா சரியான பர்ஃபார்மன்ஸ். கிட்டத்தட்ட 250 ஸ்ட்ரைக் ரேட்டு, 37 ரன் அடிச்சிருந்தார் வெறும் 15 பந்தில். அதே மாதிரி தான் ரஹானேவும். ரஹானே பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிப்பார். சேம் அதே ஷாட் இல்லை, அவர் வந்து கீழாக அடிப்பார். அந்த ஷாட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதே இடத்துக்கு எந்த இடத்துல 6 போணுச்சோ அதே இடத்துல கேட்ச் மாட்டிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆனிச்சு. அதே மாதிரி டேர்லி மிச்சல் நறுக்குன்னு 2 6 அடிப்பார். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அடிப்பார். பார்த்தீங்கன்னா அவரும் அவுட் ஆயிடுவார். அதே மாதிரி தான் சிவம் துபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் 2 பேரும் பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரன்னுக்கு மேலே அந்த அளவுக்கு இவங்களோட பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. 50ன்றது பார்த்தீங்கன்னா 50 ரன்னுக்கு மேலே. பார்ட்னர்ஷிப் தான் நமக்கு மெயினாகவே முக்கியம். பார்ட்னர்ஷிப் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டீம் செட் ஆகும், டீம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னை டீம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பை முடிச்சு அழகாக வின் பண்ணிட்டாங்க 4 விக்கெட்டில். இன்னும் வெளியில் பாருங்க, கிட்டத்தட்ட 4 விக்கெட் ஆயிடுச்சு. 5வது பேட்ஸ்மேனோ 6வது பேட்ஸ்மேன் விளையாண்டுக்கிறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, சமீர் ரிஸ்வியும் MS Dhoni. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் சஹர் டீசெண்டாக பேட்டிங் விளையாடக்கூடியவர், அவரும் இருக்கிறாரு. பேட்டிங் லைனப் பயங்கரமாக வச்சிருக்கிறாங்க. பேட்டிங் லைனப் மட்டும் இந்த பேட்டிங் லைனப் வந்துட்டு கிட்டத்தட்ட அதிக ரன்னு, கிட்டத்தட்ட 200 ரன்னு 200 ரன்னே அடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஹெவியான பேட்டிங் லைனப்பே வச்சுக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச்ல இவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் மேட்ச் இன்னைக்கு சூப்பராகவே இருந்துச்சு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கோலாகலமாக நடந்து இதில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணி பெங்களூர் டீம் லாஸ் பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறா யார் தோக்குறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு டிசிக்கும் பஞ்சாப்க்கும் மேட்ச் இருக்குது, மதிய மேட்ச். மேட்ச்சில் யார் வின் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு டிசி மேட்ச்சில் பார்க்கலாம்.